ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. வரும் 24-6-24க்குள் நிச்சயமாக நடந்துவிடும். கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். உனக்கு தேவையானது இந்த பதிவில் உள்ளது புரியும் தங்கமே. இந்த வாராகியின் அருள்வாக்கை தட்டிவிடக்கூடாது தங்கமே. என் கண்மணியே, உன் வாழ்வில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாராகி தாயின் பார்வையில் தான் நடக்கிறது. அவை உன் மனதை காயப்படுத்த, உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ என்னிடம் கூறி அழுகிறாய். அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா வாராகி தாயே? நான் செய்கின்ற செயல்கள் தான் தவறு என்று சொல்கிறார்கள் அவர்கள். ஆனால் என்னை அந்த சூழ்நிலைக்கு தள்ளியது என் நிலை. அதற்கு நான் எப்படி காரணமாவேன் தாயே என்று நீ என்னிடம் கதறுகிறாய். இந்த சூழ்நிலையை விட்டுவிடு தங்கமே. உன் கண்ணீரை கண்டு கொண்டேன். உன் வீட்டை எந்த கொடிய நோயும் நெருங்காது, நெருங்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். என்னை நம்பியவர்க்கு ஏமாற்றம் என்பதை நான் தரவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் முடிவுக்கு வரப்போகுது. வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதே. கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையே உனக்கு போர்க்களமாகத்தான் தெரியும். உன்னுடைய வாழ்க்கை மாறும்னு முதல்ல உன்னை நீயே நம்பு. நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது தங்கமே. 24-6-24க்குள் அனைத்தும் நடந்துவிடும். இந்த வாராகி தாயின் துணையோடு அனைத்தையும் நீ கடந்து போக முடியும். வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. ஒவ்வொரு பொருளையும் வாங்குவதற்கு முன் சிறந்ததையே தேர்ந்தெடுத்து விடு. எனக்கு தெரியாது, மன்னிக்கவும் என்பதை சொல்ல தயங்காதே. விட்டுக்கொடு. ஒரே சமயத்தில் எல்லா வேலைகளையும் ஒத்துக்கொள்ளாதே, இழுத்து போட்டு கொள்ளாதே. ஆகையால் இவைகளின்படி நடக்கும்போது வெற்றிகள் தானாகவே உன்னை தேடி வரும். அந்த நாள் அருகில் வந்துவிட்டது. அதற்குள் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது என்றுதான் சொல்கிறேன். இனி கஷ்டங்கள் எதுவுமின்றி உனக்கு சொல்லி சொல்லி நன்மைகள் தந்து கொண்டே இருப்பேன். அதை தடுப்பார் எவரும் இல்லை. அனைத்தும் நிறைவேறுவதை பார்த்து ஆனந்தப்படப் போகிறாய், திகைக்கப்படப் போகிறாய். அதற்கு இந்த வாராகித்தாய் நான் பொறுப்பு. உன் துயரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், பணப்பிரச்சனைகள், மனச்சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். செல்வம் பெருகும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் இந்த தாய் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன், இருப்பேன். அதற்காகத்தான் சொல்கிறேன். எப்போதுதான் என் வேண்டுதல் நடக்கும் என்று கேட்கிறாய் தானே? உனக்கான நல்ல நேரங்கள் வெகு தொலைவில் இல்லை.
அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பார், அதனால் பார், பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகிவிடும். நான் உன் வீட்டில் உன்னுடனேயே இருந்து எல்லாத்தையும் சரி செய்து கொண்டிருக்கிறேன் என்று நீ நம்பவில்லையா? உனக்கு தெரியவில்லையா? என்னை மனதில் நினைத்தாலே போதுமே. என்னை நினைத்தால்தான் உன்னை நினைப்பானா என்ற கேள்வியும் உனக்கு எழும். சற்று யோசித்துப்பார். இதற்கு முன்பு உன் வாழ்வில் பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அம்மா, இந்த வாழ்க்கையே போதும் என்று புலம்பினாய். மறந்து விட்டாயா? அனைத்தையும் உன் வாராகித்தாய் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன், அறிந்து கொண்டேன் முழுவதுமாக. இனி நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கும். இந்த தாயின் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டப் போகுது, பிள்ளைகள் பெருமை சேர்க்கப் போகிறார்கள். கோபத்தில் உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தையையும் யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவு. துன்பமும் புயலும் ஒரே மாதிரிதான், அடங்கிய பிறகுதான் தெரியும் அதனால் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், ஆனால் அதை மனதில் உட்கார வைக்கக்கூடாது. நல்ல எண்ணமும் உயர்ந்த செயலும் உன்னை ஒரு நாள் உயரத்திற்கு உச்சத்திற்கே கொண்டு செல்லும். படைத்தவனை தவிர வேறு யாரிடமும் கெஞ்சியும் அஞ்சியும் வாழாதே. ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து விடாதே. அப்படி செய்தால் உன் மனதை தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாகவும் யோசிக்காமல் இருந்துவிடு. எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய், குழப்பி விடுவார்கள். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, அவமானப்பட்டு விடுவாய். மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நீ அதை அனுபவிக்க முடிய வேண்டுமே தவிர உன் விருப்பப்படி அனுபவிப்பது மிக மிக கடினம். ஆனால் என் அருள், இந்த தாயின் அருள் உனக்கிருந்தால் நிச்சயமாக உன் விதியை நான் மாற்றி அழகான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியோடு செய், அதுவே உன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். தங்கமே, நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி.
உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயம். என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியோடு செய், அதுவே உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உன் வேண்டுதல் நிறைவேற்றித் தருவேன் என்று வாக்கு கொடுத்தீர்களே வாராகி தாயே, ஆனால் ஒவ்வொரு நாளும் நடக்கும் நடக்கும் என்று சொல்கிறீங்களே தவிர காரியத்தில் எதுவும் எதுவும் எனக்கு நடக்கவில்லையே. ஏன் இவ்வளவு தாமதம், எப்போதுதான் நிறைவேறும் என்று என் மீது கோபமாக இருக்கிறாய். எதிர்காலத்தில் நீ அழுது கொண்டே இருக்கக்கூடாது என்று அனைத்தையும் நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வேண்டுதலையும் கவனமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக 24/6/24க்குள் அனைத்தையும் நிறைவேற்றி விடுவேன். நிறை குறைகளை பரிசீலித்து குறைகளை நிறைகளாக்கி அதற்கேற்றாற்போல் மாற்றிக்கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு தருவது நிரந்தரமாக இருக்கணும்னு எல்லாவற்றையும் கவனமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். விரைவில், அதிவிரைவில் உன் வேண்டுதல் நடக்கப் போகிறது. பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. என் பிள்ளையின் மனம் துள்ளப் போகிறது, ஆனந்தமாக போகிறது. இதனால் என்னென்ன நல்லது அனைத்தும் அனுபவிக்கப் போகிறாய் என்று சொல்வதற்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. நீ அதை அடைந்தவுடன், நிறைவேறியவுடன் இந்த ஆலயத்திற்கு வந்து, அம்மா தாயே, வாராகி தாயே, நீ எனக்கு இருக்கிறாய், நான் நம்புகிறேன், அனைத்தையும் பார்த்து கொண்டாயே, நான் உன்னை என்றும் மறக்க மாட்டேன் என்று என்னை நம்பி நீ நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நிச்சயமாக நடக்கும். நடந்ததும் எனக்கு நீ நன்றி கூற வருவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.